அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவிலுக்கு முன்னாடி
கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் ஒரு பத்து நிமிடம் நிறுத்தி வைக்கப்படும். தயவு செய்து பூஜையில் கலந்து கொண்டு பிறகு அன்னதானத்திற்கு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து பக்தர்களும்
யாராவது பணங்கள் கொடுக்க காத்திருந்தால் அந்த பட்டத்தரசர் கோவிலுக்கு முன்னாடி நன்கொடை எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பணங்களை கொடுத்து பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். அப்படியே கோயிலுக்கு முன்னாடி வந்து சாப்பிட்டே வந்துருங்க. முருகன் குடும்பத்தாரை வாழ்த்தப்படுகின்றது. S K family YouTube channel, S K family என்று சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உள்ளூர் உள்ளூர் சண்முகவேல், அந்த முருகப்பெருமான் இன்னொரு பேர் தான் சண்முகநாதன். சண்முக வேலாக காட்சி இன்று போல் என்றும் நூத்தி இருபது ஆண்டுகள் அந்த சண்முக ஐயா அவர்கள் வாழ வேண்டும் என்று. எஸ் பொன்னாபுரம்
காலையிலிருந்து
மீண்டும் ஒரு சண்முகவேல் ஈஸ்வரி, சண்முகவேல் ஈஸ்வரி.
காலையிலிருந்து இவ்வளவு நேரம் காத்திருந்தீங்க. இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. இதை காண கண்கோடி வேணும். அதுக்கு உள்ள இவ்வளவு
நூறு இருநூறு ரூபாய், இருநூத்தி இரண்டு ரூபாய், இருநூத்தி ஐந்து ரூபாய் வித்தியாசமாக கொடுத்து வாரி கொடுத்து விட்டார்கள். அந்த குடும்பத்தார் இன்று போல் என்றும் கொஞ்சம் கேரளா மாநிலத்திலிருந்து வருகை.
அடுத்ததாக அம்பாளுக்கு வளைகாப்பு நடந்ததை தொடர்ந்து அம்பாளுக்கு பிரசவமானது தற்பொழுது சம்பவிக்க இருக்கிறது. நமோ நமோ பகவதி பிரியங்கா
இருங்க.
அம்பாளுக்கு தற்பொழுது கணபதியானவர் பிரசவமாக்கும். தற்பொழுது அவருக்கு தீபாராதனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமோ நமோ கணபதகே நம பிரமதபதகே நமஸ்தே அஸ்து லம்போதராய கணந்தாய விநாசினே சிவாய சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தகே நமோ நமः.
கீழே இறக்கி கீழே இறக்கி.
அந்த விநாயகர் பெருமானை இப்போது காமிக்கின்றார்கள். அந்த குழந்தை விநாயகர் ரூபத்திலே முழுமுதற் கடவுள் என்று சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானை இப்போது அவதரித்து விட்டார். இப்போது நாச்சிபாளையம் கிராமத்திலே இப்போது அவதரித்து விட்டார் அந்த விநாயகர் பெருமான். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளமறை போலும் வைத்தனை நந்தி மகந்தனை ஆன குழந்தையை புந்தியில் வைத்தனை போட்டுகின்றேனே என்று அந்த விநாயகர் பெருமானை இப்போது மறு உருவம் என்று சொல்லக்கூடிய அவதரித்து விட்டார் நாச்சிபாளையம் கிராமத்திலே குழந்தை ரூபமாக.
அடுத்ததாக சுவாமிக்கு ஜாதகம் எழுதக்கூடிய ஜாதகர்மா என்று சொல்லக்கூடிய ஜாதகம் எழுதக்கூடிய நிகழ்வானது தற்பொழுது நடைபெற இருக்கிறது. சஹஸ்ரசீருஷா புருஷः சஹஸ்ராட்ச சஹஸ்ரபாத் சபூமிம் விஸ்வதோ வித்வா அத்யதிஷ்டப்தசாங்குலம் புருஷ ஏவேதகம் சர்வம் யத்பூதம் யஸ்ச பவ்யம் உதாமிருதத்வஸ்யேஷானः யதன்னேனாதிரோஹதி ஏதாவானஸ்ய மகிமா அதோஜ்யாயாகஸ்ச பூருஷः பாதோஸ்ய விஸ்வா பூதானி கிருபாதஸ்யாம் ரிதந்திவி. ரூபம் ரூபம் ஆக்ராபயாமி. நமோ நமோ பகவதீம் ஸ்ரீ மகாகணாதிபதிம் ஜாதக தேவதாभ्यां நமோ நமः. பிரத்யக்ஷ ரூபம் ஆக்ராபயாமி. ஓம் தூரசி தூர்வ தூர்வந்தம் தூர்வதம் யோஸ்மான் தூர்வதிதம் தூர்வயம் வயம் தூர்வாமஸ்வம் தேவானாமசி சஸ்திதமோ ரூபமாக்ராபயாமி. கற்பூர நீராஜன கம்பீர ஜோதிஹி. ஓம் ராஜாதிராஜாய பிரஜக்யதாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே தமே காமான் காமகாமாய மத்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜா அதிராஜாய அதி அதிராஜாய நமோ நமः.
சாதகர்ணேன நாமகர்ணம் சமர்ப்பயாமி.
அடுத்ததாக பிள்ளையாருக்கு நாமகரணம் என்று சொல்லக்கூடிய மகாகணபதிக்கு பேர் வைக்கும் நிகழ்வானது தற்பொழுது நடக்க இருக்கிறது.
ஓம் தேவதாபியோ நமோ நமः. சாதகர்ணேன நாமகரணம் சமர்ப்பயாமி. மகாகணபதகே மகாகணபதி மகாகணபதி மகாகணபதி.
அடுத்ததாக மகா கணபதிக்கு முடி இறக்கக்கூடிய நிகழ்வானது தற்பொழுது நடைபெற இருக்கிறது. மகா கணபதிக்கு மொட்டை போடுறாங்க, பாத்துக்கங்கம்மா.
எல்லாம் பேசாம அமைதியா பாருங்க. எல்லாம்
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருந்து பாருங்கம்மா.
அமைதியா பாருங்களேன்.
மகா கணபதிக்கு மொட்டை அடிக்கிறாங்க பாருங்க.
மாமா தாய் மாமனுக்கு போடுங்க. காது கொத்தும் போது அழுகுவார், மொட்டை எடுக்கும்போது அழுகவே இல்லை பாருங்க. மணினா சொல்லுண்ணா, மொட்டை எடுக்கும்போது அழுகாதுறானே. பக்கத்தால உட்காந்துட்டு நோ தாத்தன் தான் நீ சொல்லுண்ணா, தாத்தன் தான் நான். பழத்தை கொடுத்தா தான் தாய் மாமன் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
அடுத்ததாக கர்ணவேதனம் என்று சொல்லக்கூடிய கணபதிக்கு காது குத்தக்கூடிய நிகழ்வானது தற்பொழுது நடைபெற இருக்கிறது.
என்னடா மொய் வசூல் பண்ணாதீங்க, காது குத்துக்கால் நறுக்குன்னு வைக்கணும் மொய். ஆமா
எல்லா விசேஷத்துக்கும் மொய் வைங்கம்மா, இவ்வளவு விசேஷம் நடக்குது இல்ல, மொய் வைங்க.
ஆமா ஆமா, காது குத்துக்கு வச்சா ஆகணும். அதை பத்தி நிறுத்தக்கூடாது. போய் கேட்டாவா? பாப்பா அங்க ஒரு இலை இருக்கும் பாரு, இலை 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 தலைவலையில இலை இருக்கும் பாரு. வேண்டாம் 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 விட்டு.
அடுத்ததாக மகா கணபதிக்கு அன்னப்பிராசனம் என்று சொல்லக்கூடிய சோறூட்டும் நிகழ்வானது தற்பொழுது நடைபெற இருக்கிறது. ஓம் பிராணாய ஸ்வஹ, ஓம் அபானாய ஸ்வஹ, ஓம் வியானாய ஸ்வஹ, ஓம் சமானாய ஸ்வஹ, ஓம் உதானாய ஸ்வஹ, ஓம் பிரம்மணே ஸ்வஹ. பிரம்மார்ப்பணம் பிரம்மகவிர் பிரம்மணோ பிராமணம் கிருதம் பிரம்மைவதேன கந்தவ்யம் பிரம்மகர்ம சமாதினா ஸ்வஹ ஸ்வஹ. கற்பூர நீராஜன கம்பீர ஜோதிஹி. நமோ விராதபதகே நமோ கணபதகே நம பிரமதபதகே நமஸ்தே சுலம்போதராய கிருந்தாய கிருந்தாசிதாய துந்தாய ஸ்ரீவரதமூர்த்தகே நமோ நமஹ.
யக்னோ பவிதம் பரமம் பவித்ரம் சுபமேஜஸ்வாஹ யக்னோபவிததாரணேன சுபே அஸ்து தேஜஹ. பூணல் சாத்துதல், உபநயனம் என்று சொல்லக்கூடிய பூணல் சாத்துதல் வைபவமானது விநாயகருக்கு நடைபெறுகிறது. யக்னேர யக்னமதிந்த தேவா தானி தர்மான பிரதமானாசன்ன ஓம் பூர்புவஸ்வரோ தத்தவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஓம்.
பிரத்யக்ஷ தீபதர்சனம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமः. பிரத்யக்ஷ தீபதர்சனம் சமர்ப்பயாமி.
அடுத்ததாக கணபதியை பாடசாலைக்கு அனுப்பி வைத்து கணபதிக்கு வேத மந்திர உபதேசங்கள் நடைபெற உள்ளது. ஓம் அக்னிமீலே புரோகிதா யஜ்ஞஸ்ச தேவ மிருத்விஜா ஹோதாரம் ரத்னதாதமோ இஷேத்வோர்ஜேத்வா பாகவஸ்தோ பாகவஸ்தோ தேவோ வஸ்ஸவிதா பிரார்ப்பயது ஸ்ரேஷ்டதமாய கர்மணே அக்னாயாகி வேதயே கிருணானோ அभ्यदादये நிகோதா சத்ரி பரிஷி ஹரிஹி ஓம். சன்னோ தேவி ரபிஷ்டகாபோ பவந்து பீதகே சம்யோரபிஷ்டவந்து நः. ஹரிஹி ஓம் ஹரிஹி ஓம். தேவதேவோத்தமா ஜெய விஜய பகலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஸ்ரீ மகாகணாதிபதிः பிரீதிः ஸ்ரீ பட்டத்தரசி அம்பிகா தேவிः பிரீதிः. ஓம் மகா நைவேத்யம் நிவேதயாமி. ஓம் பிராணாய சபானாய சவ்யானாய சர்மானாய சுதானாய பிரம்மணே ஸ்வாஹா. பிரம்மார்ப்பணம் பிரம்மகவிர் பிரம்மணோ பிராமணம் பிரம்மைவ தேவகந்தவ்யம் பிரம்மகர்ம சமாதினா ஸ்வாஹா. கற்பூர நீராஜன கம்பீர ஜோதிஹி. ஓம் நமோ நமோ பகவதி ஸ்ரீ பட்டத்தரசி அம்பிகா தேவதாம்பிகே நமः. ஓம் ததங்கம் ஸ்ரீ மகாகணாதிபதே நமः. ஓம் பிரத்யக்ஷ கற்பூர நீராஜன கம்பீர ஜோதிஹி ராஜாதிராஜாய பிரசக்தி சாகினே நமோ பகவன் வை ஸ்ரவணாய மமகே சமேகாமான் காமகாமாய மத்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய அதிராஜாய அதி அதிராஜாய நமோ நமஹ.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
எல்லாம் இருந்தது. நீ எல்லாம் அன்னதானத்துக்கு போய்க்குங்கம்மா.
முருகன் குடும்பத்தார் ஐநூத்தி ஒரு ரூபாயை நன்கொடையாக வழங்குகிறார்கள். ஆங்காங்க இருப்பவர்கள் எல்லாம் கையில கட்டுற கயிறை போய் வாங்கி இப்ப சிவப்பு கயிறு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அந்த கோயிலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சிவப்பு கயிறு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கிற வரிசை போய் வாங்கிங்க.